ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தசை நடுங்க எட்டு வச்சு வாராரு. திரிசூல மீச வச்சு திப்பொரிய பொட்டு வச்சு கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு. மனுநீதி மன்னனுக்கு மறுபுறப்ப வாராரு. தர்மராசாவுக்கு தர்மம் சொல்லி தந்தாரு. ஏ பாஞ்சாலங்குறிச்சி கட்ட பொம்மை வாராரு, கடாரம் கொண்ட எங்க ரச ரசம் வாராரு.
சாம்பவர் வடகரை ஹரி பிரியாணி இருவரும் விழாவிற்கு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இன்றைய விழாவிற்கு என்னையும் பங்கேற்க அழைத்த இந்த விழா குழுவினருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே சேவை செய்பவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், அவர்களுடன் பயணிக்க வேண்டும் என்பது என்னுடைய அவா. என்னை சமுதாயத்திற்கு பொது சேவைக்கு என்னை ஊக்குவித்த பாசமிகு ஐயா பத்மஸ்ரீ டாக்டர் சிவந்தி ஆதித்தனார் அவர்களுக்கு முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர்களுடைய சேவையைப் போல தன்னுடைய உழைப்பால் சொந்த தொழில் செய்து அதில் கிடைக்கும் வருமானத்தை பொது சேவைக்கு பயன்படுத்துபவர்கள் அரிது. அந்த வகையிலே திரு ஹரி பிரியாணி அதிபர் அவர்கள் ஆற்றிக்கொண்டிருக்கின்ற சேவை மகத்தானது. அவர்களுடைய தாய் தந்தையரை வாழ்த்துகின்றேன், அவருடைய குடும்பத்தினரை வாழ்த்துகின்றேன். அதை ஊக்குவிக்கின்ற சாம்பவர் வடகரினுடைய நிர்வாகத்தினர், கோவில் நிர்வாகத்தினர், நாட்டாமை உட்பட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய பணி இன்னும் தொடர வேண்டும் என்பதை எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு அனைத்து வகையிலும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வணங்கி கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஏலே இமய மலை எங்க ஊரு சாமி மலை, எட்டு தேச நடுங்க எட்டு வச்சு வாராரு.
இன்று வந்திருக்கும் இயக்குனர் ட்ரஸ்ட் சிலம்பம் டிப்ளமோ கல்லூரியின் மற்றும் என் இனிய நண்பர் டாக்டர் பி திருமாறன் அவர்களே, இன்று வருகை தர இருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களே, முதற்கல் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் பாவூர் சத்திரம் பெருந்தலைவர் காமராஜ் காய்கறி மார்க்கெட்டின் சார்பாக ஒரு நீட் பயிற்சி நடத்தி கொண்டிருந்தோம். அந்த பயிற்சிக்கு சாம்புடரிலிருந்து இங்கே குழந்தைகள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த குழந்தைகள் வர சிரமமாக இருக்குது என்று சொல்லி நாங்கள் வந்து ஹரிஹரனை கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குது, இந்த நிகழ்ச்சி இந்த பயிற்சிக்கு வர்றதுக்கு சிரமமாக இருக்குது, இதுக்கு ஆட்டோ வசதி செய்து கொடுக்கலாமா என்று சொன்னோம். உடனே மனம் கோணாமல் எங்கள் ஊர் பிள்ளைகளுக்கு நான் ஆட்டோ வசதி செய்து கொடுக்கிறேன் என்று சொல்லி அந்த சிறப்பாக செய்து கொடுக்கிறார்கள். அதனால் எங்களுடன் இதில் வந்து பயிற்சி பெற்ற சாம்புடைய மாணவி இங்கு தேர்ச்சியில் பயிற்சி பெற்று இன்றைக்கு தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் படிக்கிறதற்கு இங்கு நம்ம நீட்டு பயிற்சி மூலமாக கிடைத்துள்ளது. அதற்கு காரணமாக இருந்த ஹரிஹரனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இந்த நிர்வாகம் மேல்மேலும் வளர வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திரிசூல மீச வச்சி பொரிய ஒட்டு வச்சி கரிகால சோழன் போல கால் நடந்து வராரு.